என் கணவர் இறந்த பிறகு நான் எங்கள் வடை மற்றும் தேநீர் கடையை நடத்தி வந்தேன். நான் மிகவும் தனிமையாக உணர்ந்தேன். திடீரென்று ஒரு இளைஞன் என் தேநீர் மற்றும் வடை கடைக்கு வந்தான். அவனுக்கு வேலை தேவைப்பட்டது. நான் அவனை வேலைக்கு அமர்த்தினேன். அவன் பார்க்க மிகவும் அழகாக இருந்தான். மெதுவாக எங்கள் நட்பு வளர்ந்தது. ஒரு நாள் அவன் என் வீட்டிற்கு வந்தான். வெளியே மிகவும் இருட்டாக இருந்தது. நாங்கள் ஒன்றாக உணவு சாப்பிட்டோம். மாலையில் தூங்க சென்றோம். அன்று இரவில். என் பெயர் கார்த்திகா. எனக்கு 27 வயது. 7 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு திருமணம் நடந்தது. எங்கள் குடும்ப நிலைமை பரவாயில்லை. என் கணவரின் தொழில் சாலையோரம் ஒரு சிறிய டீ கடை இருந்தது. அந்த கடையில் நாங்கள் வடை மற்றும் தேநீர் விற்றோம். ஆனால் 3 ஆண்டுகளுக்கு முன்பு என் கணவர் நோய் காரணமாக இறந்துவிட்டார். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஆனால் நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தோம். அவருக்கு என் மீது மிகுந்த அன்பு இருந்தது. ஆனால் திடீரென்று அவர் என்னை தனியாக விட்டுவிட்டு சென்று விட்டார். அவர் மறைவு எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அவரது மறைவிற்கு பிறகு அந்த துயரத்திலிருந்து மீள எனக்கு நிறைய நேரம் பிடித்தது. எங்கள் ஹோட்டல் நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்தது. பிறகு நான் அதே கடையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஏனென்றால் எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு வேறு வழி இல்லை. நான் அவர் டீ கடையை மீண்டும் தொடங்கினேன். நானே டீயும் வடையும் செய்து விற்று வந்தேன். அதில் கொஞ்சம் பணம் கிடைத்தது. அதாவது போதுமான பணம் கிடைத்தது. ஆனால் எல்லா வேலைகளையும் தனியாக செய்வதில் மிகவும் சிரமமாக இருந்தது. எல்லாவற்றையும் செய்வது, பாத்திரங்களை கழுவுவது, ஹோட்டலை திறப்பது, மூடுவது, இந்த எல்லா வேலைகளும் என் தலை மீதுதான் விழுந்தன. இப்படி ஒரு நாள் ஒரு இளைஞன் என் ஹோட்டலுக்கு வந்தான். அவனுக்கு சுமார் 28 வயது இருக்கும். அவன் ஒரு வடையும் ஒரு டீயும் ஆர்டர் செய்தான். நான் அவனுக்கு கொடுத்தேன். அவன் வடை சாப்பிட்டு கொண்டே என்னுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் பார்க்க மிகவும் ஹேண்ட்ஸமாக இல்லை, ஆனால் நன்றாக இருந்தான். அவன் என்னிடம் கேட்டான், இங்கே எங்கேயாவது வேலை கிடைக்குமா என்றான். நான் அவனிடம் கேட்டேன், எந்த மாதிரியான வேலை தேடுகிறீர்கள்? அவன், எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்லை, என் பொருளாதார நிலை மிகவும் மோசமாக உள்ளது. நான் அனாதை. நான் 12ஆம் வகுப்பு வரை படித்திருக்கிறேன். ஆனால் வறுமை காரணமாக என்னால் மேற்கொண்டு படிக்க முடியவில்லை. பல நாட்களாக வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை என்றான். அவன் பேசியதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் அவனிடம், பார்க்கிறேன், ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறேன், 2-3 நாட்களில் சொல்கிறேன் என்றேன். அவன் சரி, அப்புறம் சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். நானும் அவனை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். அவனை எனக்கு பிடித்திருந்தது. என் மனது ஏன் அவனை என் கடையில் வேலைக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்தது. ஏனென்றால் எனக்கும் உதவி தேவைப்பட்டது. பிறகு நான் 2-3 நாட்கள் என் வேலையில் மும்முரமாகிவிட்டேன். ஒரு நாள் மதியம் அவன் மீண்டும் வந்து, மேடம், நான் உங்களிடம் வேலை பற்றி கேட்டிருந்தேன், ஏதாவது கிடைத்ததா என்று கேட்டான். நான் அவனிடம், நீ இந்த கடையில் வேலை செய்வாயா என்று கேட்டேன். அவன் என்னை பார்த்தான். நானும் அவனை பார்த்தேன். அப்போதுதான் முதல் முறையாக எங்கள் கண்கள் சந்தித்தன. சிறிது நேரம் நாங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம்.
அவனது கண்களில் ஒரு தனித்துவமான ஒளி இருந்தது. அவன், நான் எந்த வேலை செய்யவும் தயாராக இருக்கிறேன் என்றான். நான் இங்கு வடை எப்படி செய்வது, டீ எப்படி செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கிறேன். எப்போதுமே மேசை நாற்காலிகளை போடுவது, பாத்திரங்களை கழுவுவது, சுத்தம் செய்வது இவையெல்லாம் செய்ய வேண்டும் என்றேன். அவன், எனக்கு சம்மதம், நான் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளவும் செய்யவும் தயாராக இருக்கிறேன், எனக்கு வேலை தேவை என்றான். பிறகு நான் அவனிடம், உன் பெயர் என்ன, எங்கு வசிக்கிறாய், எப்போது வேலையை தொடங்குவாய் என்று கேட்டேன். அவன், என் பெயர் இசக்கிமுத்து, நான் இன்றிலிருந்தே வேலைக்கு வருவேன். எனக்கு நிரந்தரமான தங்குமிடம் இல்லை. சில சமயங்களில் கோவிலில் தூங்குவேன், சில சமயங்களில் பள்ளியில். எனக்கு நிரந்தரமான வீடு இல்லை என்றான். இதை கேட்டு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஒரு தனிப்பெண்ணாக அவனை என் வீட்டிற்கு அழைத்து வருவது சரியல்ல. அதனால் என் மனதில் பல கவலைகள் இருந்தன. நான் அவனிடம் தெளிவாக சொன்னேன், நான் உனக்கு வேலை கொடுக்க முடியும், ஆனால் தங்குவதற்கு நான் எந்த உதவியும் செய்ய முடியாது. அதை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றேன். அவன் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு, சரி மேடம், பரவாயில்லை என்றார். அன்றிலிருந்து அவன் என் கடைக்கு வேலைக்கு வர ஆரம்பித்தான். முதல் நாளிலேயே பாத்திரம் கழுவுவது, சுத்தம் செய்வது போன்ற அனைத்து பொறுப்புகளையும் மனப்பூர்வமாக செய்தான். அவன் மிகவும் புரிந்து கொள்ளக்கூடியவனாகவும் கடின உழைப்பாளியாகவும் இருந்தான். அவனுக்கு ஒரு வாய்ப்பு மட்டுமே தேவைப்பட்டது. மாலை நேரங்களில் அவன் கோவிலில், தர்மசாலையில் அல்லது ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் சென்று தூங்குவான். அவனிடம் ஒரு சிறிய மூட்டை இருந்தது. அதில் அவனது உடைகள், படுக்கை மற்றும் போர்வைகள் அனைத்தும் இருந்தன. 8-10 நாட்களாக அந்த இளைஞன் தினமும் என் கடைக்கு வந்து கொண்டிருந்தான். அவன் மிகவும் நேர்மையானவனாகவும் வேலையை முழு அர்ப்பணிப்புடன் செய்பவனாகவும் இருந்தான். எனக்கு அவன் வெளியே எங்கு தூங்குகிறான் என்பதுதான் கவலையாக இருந்தது. பிறகு நான் என் மனதை திடப்படுத்தி கொண்டேன். நான் கிராமத்தில் தான் வசித்து வந்தேன். ஹோட்டலில் இருந்து என் வீடு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. நான் தினமும் அந்த தூரத்தை நடந்தே கடந்தேன். எங்கள் வீட்டருகில் வேறு வீடுகள் இல்லை. எங்களுக்கு சொந்தமாக சிறிய விவசாய நிலமும் அந்த நிலத்தில் என் வீடும் இருந்தது. பிறகு நான் அந்த இளைஞனிடம், உனக்கு தங்க இடமில்லை என்றால் எங்கள் வீட்டிற்கு அருகில் ஒரு சிறிய குடிசை கட்டி தங்கலாம் என்றேன். அந்த இளைஞன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். ஞாயிற்றுக்கிழமைகளில் எங்கள் ஹோட்டல் மூடப்பட்டிருக்கும். அதனால் அவன் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு சிறிய வீடு கட்ட முடிவு செய்தான். நானும் அவனுக்கு உதவ இருந்தேன். எங்கள் வயலில் சிறிது விறகுகள் இருந்தன. அவன் அந்த சாமான்கள் அனைத்தையும் சேகரித்தான். ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இருவரும் அந்த குடிசையை கட்டி கொண்டிருந்த போது பலமுறை எங்கள் கண்கள் ஒன்றை ஒன்று சந்தித்தன. சில சமயங்களில் லேசான புன்னகை ஏற்பட்டன. எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு தனித்துவமான அன்பு உருவாக தொடங்கியது. நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் கண்களை பார்த்து கொண்டோம். அவன் ஒரு நல்ல மனிதன். அவனுடைய குணம் மிகவும் நல்லதாக இருந்தது. அவன் ஒருபோதும் எந்த தவறும் செய்யவில்லை. அவனது பேச்சு மிகவும் கண்ணியமாகவும் இனிமையாகவும் இருந்தது. அவனுடைய சிறிய வீடு ஒரே நாளில் கட்டி முடிக்கப்பட்டது. மாலையில் நான் தான் அவனுக்கு சமைத்து கொடுத்தேன். அடுத்த நாளிலிருந்து அவன் தானே சமைக்க ஆரம்பித்தான்.
நான் அவனுக்கு எங்கள் வீட்டில் இருந்த ஒரு அடுப்பு, சிறிது மண்ணெண்ணெய் மற்றும் சில அத்தியாவசிய பாத்திரங்களை கொடுத்தேன். அதோடு ரேஷன் பொருட்களை வாங்குவதற்காக சில பணத்தையும் கொடுத்தேன். அவன் தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி இப்போது தானே சமைத்து சாப்பிட ஆரம்பித்தான். இப்போது நாங்கள் இருவரும் தினமும் எங்கள் ஹோட்டலுக்கு செல்ல ஆரம்பித்தோம். நான் அவனுக்கு மெதுவாக வடை மற்றும் தேநீர் செய்ய கற்றுக் கொடுத்தேன். இப்போது அவர் இதையெல்லாம் மிக நன்றாக செய்ய தொடங்கியிருந்தார். நான் வெறும் பணப்பெட்டியின் அருகில் அமர்ந்திருப்பேன். சில சமயங்களில் பாத்திரம் கழுவும் வேலையும் அவருடையதாக இருந்தது. இப்போது அவர் எல்லா வேலைகளையும் தனியாக செய்ய தொடங்கியிருந்தார். அவருடைய கைகளின் சுவை மிக நன்றாக இருந்தது. அவர் வடை மிக சுவையாக செய்வார். இதனாலேயே வாடிக்கையாளர்களுக்கு அவரை மிகவும் பிடித்து போனது. கடையில் கூட்டம் அலைமோதியது. இதனால் எங்கள் வருமானமும் நன்றாக இருந்தது. நான் அவருக்கு மெதுவாக சம்பளம் கொடுக்கவும் ஆரம்பித்தேன். இப்போது 5-6 மாதங்கள் ஆகிவிட்டன. அவர் மிக நேர்மையானவர். அதனால் எனக்கு அவர் மீது மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டது. மேலும் அவர் மீது எனக்கு அன்பும் அதிகரித்து வந்தது. அவரும் சில சமயங்களில் என்னை பார்ப்பார், என்னிடம் இனிமையாக பேசுவார். எங்களுக்கிடையே இப்போது ஒரு புதிய உறவு உருவாக ஆரம்பித்தது. என் கணவர் இறந்த பிறகு நான் முற்றிலும் தனிமையாகிவிட்டேன். ஆனால் இந்த இளைஞன் வந்ததால் என் வாழ்க்கையில் மெதுவாக மீண்டும் மகிழ்ச்சி வர தொடங்கியது. ஒரு நாள் எங்கள் வீட்டின் அருகிலேயே சில வீடுகளில் திருட்டு நடந்தது. இதனால் கிராமம் முழுவதும் பயம் சூழ்ந்தது. எனக்கும் மிகவும் பயமாக இருந்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. எனக்கு தனியாக தூக்கமும் வரவில்லை. பிறகு அந்த இளைஞனை என் வீட்டிற்கு அழைக்கலாம் என்று யோசித்தேன். ஆனால் என் வீடு பெரியது, 2-3 அறைகள் கொண்ட வீடு. நான் இசக்கிமுத்துவிடம், எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது, நீ சில நாட்கள் என் வீட்டிற்கு வந்து தங்கிக் கொள்கிறாயா என்றேன். நாம் இருவருக்கும் நான் உணவு சமைத்து வைப்பேன், நீ இரவு தூங்குவதற்கு வந்து சாப்பிட்டால் போதும் என்றேன். அவன் சரி என்றான். அன்று நாங்கள் ஹோட்டலில் இருந்து வீட்டிற்கு திரும்பினோம். இசக்கிமுத்தன் தன் குடிசைக்கு சென்றான். பிறகு நான் அவனிடம், நீ சமைக்காதே, நான் உனக்கு சமைத்து தருகிறேன் என்றேன். பிறகு நான் இருவருக்கும் சமைத்தேன். உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் மற்றும் பருப்பு குழம்பு வைத்தேன். நாங்கள் இருவரும் உணவு சாப்பிட ஆரம்பித்தோம். இன்றுதான் முதல் முறையாக நாங்கள் இருவரும் ஒன்றாக சாப்பிட்டோம். நான் என் கணவருடன் சாப்பிட்டது போலவே இருந்தது. அந்த தருணம் எனக்கு நினைவுக்கு வந்தது. என் கண்கள் கலங்கின. அவன் என் கண்களை பார்த்து, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி அமைதியாக உட்கார்ந்தேன். நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது எங்களிடம் டிவி இல்லை. அதனால் என்ன செய்வது என்று பேச ஆரம்பித்தோம். நான் அவனை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். உன்னை பற்றி சொல் என்று கேட்டேன். அவன், என் பெற்றோர் யார் என்று எனக்கு தெரியாது. நான் ஒரு அனாதை. நான் ஒரு அனாதை இல்லத்தில் படித்தேன். படிப்பு முடிந்த பிறகு நான் அனாதை இல்லத்தை விட்டு வெளியேறினேன். நான் ஏதேனும் சொந்த தொழில் செய்ய முடிவு செய்தேன். ஆனால் என்னிடம் பணம் இல்லை. யாரும் எனக்கு வேலை கொடுக்கவில்லை. அதனால் என்ன வேலை கிடைத்ததோ அதை செய்தேன். எங்கே இடம் கிடைத்ததோ அங்கே தங்கினேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீர்கள். இது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. ஏனென்றால் நீங்கள் என் வாழ்க்கையில் வந்ததால் என் அதிர்ஷ்டமே மாறிவிட்டது என்று எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் எனக்கு ஆதரவு அளிக்கவில்லை என்றால் என் வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்கும்.
அவன் என்னை மிகவும் பாராட்டினான். அதனால் என் மனதில் அவனுக்காக மிகுந்த மரியாதை பிறந்தது. இப்போது இரவு 10 மணி ஆகிவிட்டது. நாங்கள் இருவரும் தூங்க முடிவு செய்தோம். இருவரும் தனித்தனி படுக்கைகள் விரித்திருந்தோம். நடுவில் கொஞ்சம் இடைவெளி இருந்தது. இப்போது நாங்கள் இருவரும் தூங்க முயற்சித்தோம். சிறிது நேரத்தில் இசக்கிமுத்து தூங்கிவிட்டான். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. எனக்கு என் கணவர் ஞாபகம் வந்தது. இந்த இளைஞன் என் அருகில் இருந்த போதிலும் அவன் ஒருபோதும் என் மீது தவறான எண்ணம் கொள்ளவில்லை. ஒருபோதும் தவறாக நடந்து கொள்ளவில்லை. அவன் மிகவும் நேர்மையானவன். அவன் மீது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. என் கணவரின் நினைவுகள் மீண்டும் மீண்டும் என் கண்முன் வந்தன. கடந்த 3-4 வருடங்களாக நான் தனியாக இருந்தேன். ஆனால் இப்போது இந்த இசக்கிமுத்துவால் எனக்கு ஒரு ஆதரவு கிடைத்தது. என் மனதில் பல கனவுகள் வந்தது. எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் எழுந்து இசக்கிமுத்து படுத்திருந்த இடத்திற்கு சென்று அமர்ந்தேன். அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். அவனிடம் என் கணவரின் பிம்பம் தெரிந்தது. இவ்வளவு நேர்மையான இளைஞன், எவ்வளவு நல்ல குணமுடையவன் என்று நினைத்து கொண்டு அவனை பார்த்து கொண்டிருந்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அந்த கண்ணீரில் ஒரு துளி இசக்கிமுத்துவின் முகத்தில் விழுந்தது. அவனது தூக்கம் கலைந்தது. கண்களை திறந்து பார்த்தபோது நான் அழுவதை பார்த்து அவனும் மிகவும் வருத்தப்பட்டான். அவன் தனது மென்மையான கைகளால் என் கண்களை துடைத்துவிட்டு ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டான். நான் சொன்னேன், என் கணவர் மறைந்த பிறகு நான் மிகவும் தனிமையாக உணர்ந்தேன். ஆனால் இப்போது சில நாட்களாக எனக்கு உன்னுடைய ஆதரவு கிடைத்துள்ளது. எனக்கு மிகவும் நன்றாக இருக்கிறது. நீ மிகவும் நேர்மையானவன். என்னிடம் ஒருபோதும் தவறாக நடந்து கொண்டதில்லை. உண்மையை சொல்லட்டுமா இசக்கிமுத்து? எனக்கு உன்னை பிடித்து விட்டது. எனக்கு உன் மீது பாசம் வந்துவிட்டது. உன்னை போல் ஒரு நேர்மையான மனிதன் எனக்கு ஒருபோதும் கிடைக்க மாட்டான். உனக்கு பதிலாக வேறு யாராவது இருந்திருந்தால் ஒருவேளை அவர்கள் என்னிடம் விசித்திரமாக நடந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நீ ஒருபோதும் அப்படி எதுவும் செய்யவில்லை. நான் அவன் கைகளை என் கைகளில் பிடித்து கொண்டு இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தேன். பிறகு அவன் என்னை பார்த்து, எனக்கும் உங்களை பிடித்துள்ளது என்றான். நாங்கள் நீண்ட நேரம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தோம். நான் அவனிடம் கேட்டேன், இசக்கிமுத்து, நீ எனக்கு வாழ்நாள் முழுவதும் துணையாக இருப்பாயா? என்னை திருமணம் செய்து கொள்வாயா? இசக்கிமுத்து கண்களில் கண்ணீர் வந்தது. பிறகு நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலிக்க ஆரம்பித்தோம். நாங்கள் ஒருவரை ஒருவர் முழு மனதோடு காதலித்தோம். அவன் எனக்கு உண்மையான அன்பை கொடுத்தான். நானும் அவனை மனதார காதலித்தேன். பின்னர் நாங்கள் திருமணம் செய்து கொள்ளவும் ஒன்றாக வாழவும் ஹோட்டலை சிறப்பாக நடத்தவும் முடிவு செய்தோம். இப்படி நாங்கள் ஒருவரை ஒருவர் நீண்ட காலம் காதலித்தோம். பின்னர் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று திருமணம் செய்து கொண்டோம். இப்போது நாங்கள் இருவரும் ஒன்றாக வாழ ஆரம்பித்தோம். இசக்கிமுத்துவின் குணம் இன்றும் அப்படியே இருக்கிறது. அவன் இன்றும் என்னை அவ்வளவு நேசிக்கிறான். எனக்கு மரியாதை கொடுக்கிறான். நானும் அவனை ஒரு கணவனாக மதிக்கிறேன். அவன் இப்போது வடை மற்றும் டீ தயாரிக்கிறான். நான் கவுண்டரில் உட்காருகிறேன். நான் ஹோட்டலில் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டிருந்தது. சில நாட்களிலேயே நான் கர்ப்பம் தரித்தேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் இப்போது எங்கள் வாழ்க்கையில் மூன்றாவது நபர் நுழையப் போகிறார். மெதுவாக 9 மாதங்கள் நிறைவடைந்தன.
நான் ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தேன். நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தேன். இசக்கிமுத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். அன்று நாங்கள் இருவரும் அழுதோம். ஏனென்றால் நாங்கள் ஒருவரை ஒருவர் அடையாளம் காணாமல், ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருந்திருந்தால் இன்றைய நாளை நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். இதுதான் விதி. துணை இல்லாத இருவரும் இப்போது ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தனர். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.